எந்த ஜானரு நம்ம தமிழ் சினிமாவில் வரவே மாட்டேங்குது?
உண்மைக்கு நெருக்கமான தமிழர்களோட வாழ்வியல், இன்றைய தமிழர்களோட வாழ்வியல்
இன்றைய தமிழர்கள் வாழ்வியல் சார்ந்த படங்கள் வரலைன்னு நினைக்கிறீங்களா?
வர்றதே இல்லை.
ஓகே, வாழ்வியல் சார்ந்தனா இப்போது நிறைய படங்கள் எடுக்கிறாங்களே. இப்போ கூட பார்த்தீங்கன்னா குட் நைட் ஒரு படம் வந்தது. அவங்க வாழ்க்கையில் நடக்கிற ஒரு சின்ன சம்பவம், அந்த கொரட்டை வர்றது அவங்க வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை, அப்படி ஒரு படம் வந்திருக்கே.
அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. அந்த மாதிரி வர படங்கள் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுது. அந்த மாதிரி படங்கள் நிறைய வர்றது கிடையாது. ஏதோ 1-2 படங்கள் வர்றது, அந்த படங்கள் மிகப்பெரிய ஹிட் அடிக்குது. ஸோ மக்கள் அதுக்காக அந்த கண்டென்ட்டுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்காங்க.
ஏங்க வரலைன்னு சொல்கிறீங்க, வந்த படத்தை நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து நிறைய படம் வரலைன்னா 100 படமும் அது மாதிரி எடுக்கணுங்கிறீங்களா?
இல்லை, இப்போ மலையாள படங்களை பற்றி நம்ம பேசுகிறோம். அதில் நிறைய படங்கள் அது வருது, வர எல்லா படங்களும் ஹிட் அடிச்சிருது.
இல்லை, அதுக்கு தான் உங்களுக்கு தகவலுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் 4-5 படம் இப்போ ஹிட்டான ஒரு 4 படம் சொல்லுங்கள் முதல்ல, நான் வரேன் உங்கள்கிட்ட.
ஆவேசம்,
ஆவேசம், பிரேமலு, அப்புறம் மஞ்சுமெல் பாய்ஸ், ஆடு ஜீவிதம், அப்புறம் 5 படம் ஆச்சு.
பிரேமலு, மஞ்சுமேல் பாய்ஸ், ஆடு ஜீவிதம், பிரம்மயுகம்.
இது வரைக்கும் நீங்கள் இந்த சொன்ன இந்த படங்களுக்கு இடையில ஒரு 40-50 படம் வந்துட்டு சரியாகவே போகலை, தேட்டர்லேருந்து பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லை.
உண்மை சம்பவத்தை தழுவி வர்றது வந்து கொஞ்சம் குறைவா இருக்கு கம்பேரிட்டிவ்லி. ஒரு நல்ல சினிமா என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு நல்ல சினிமா என்னை தூங்க விடாமல் செய்யும். அதுதான் நான் நம்புறேன். என்னை ஒரு படம் தூங்க விடாம என்னை அந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணுதுன்னா, அது எந்த அளவுக்கு எனக்கு நெருக்கமா இருந்திருக்கு, எந்த அளவுக்கு அதை நான் ரிலேட் பண்றேன், எந்த அளவுக்கு அதை என்னை பாதிக்குதுங்கிறது இருக்கு.
அப்போ தமிழ் சினிமா உங்களை இது வரைக்கும் தூங்க விடாமல் செய்யலையா?
தமிழ் சினிமா அஃப்கோர்ஸ் தமிழ் சினிமா தூங்க விடாம செய்யுது. விடுதலை பார்த்துட்டு தூக்கமில்லை, 96 பார்த்துட்டு தூக்கமில்லை, ராட்சசன் பார்த்துட்டு தூக்கமில்லை, எத்தனையோ படங்கள்.
ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் ஆகிற மாதிரி ஒரு விஷயத்தை இமேஜினேஷன் பண்ணின்னு வச்சுக்கோங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் உண்மையில சொல்லப்போனால் ஒரு பையனுக்கு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடக்கும், சைல்டுல நடக்கும். ஆனால் இங்கே யாரும் அதை பற்றி பெருசாக சினிமாவில் எடுத்ததில்லை. முக்கியமாக தமிழ் சினிமாவில் அதை எடுத்ததே கிடையவே கிடையாது.
சொன்னாங்கல்ல, உண்மை கதைகளை வந்து தழுவி படம் வர்றதில்லை அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சினிமாங்கிறது என்னன்னா, ஒரு எண்ட் ரிசல்ட் வந்து ஒரு டிஸ்கஷனை உருவாக்கணும் சொசைட்டியில். அதுதான் சினிமாவுடைய பர்பஸ். அது எப்படின்னா, ஒரு இண்டிவிஜுவல் லைஃப்ல ஒரு டிஸ்கஷனை உருவாக்காம ஒரு சொசைட்டிக்குள்ளே ஒரு டிஸ்கஷனை கட்டமைக்கணும். இப்போ ஜெய்பீம்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் வந்து ரொம்ப அற்புதமான இருளர் மக்களுடைய வாழ்வியல சொன்ன ஒரு படம். அதிகார வர்க்கத்திற்கு எதிராக ஒரு கேள்வி கேட்ட ஒரு படம். அதை விட ரொம்ப ஒரு பெரிய இம்பாக்ட் என்ன தெரியுமா? ஒரு படம் வந்து எவ்வளோ கமர்ஷியலாக ஹிட்டு கொடுத்ததுன்றதை தாண்டி எவ்வளோ இம்பாக்டை கிரியேட் பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு. தமிழ் சினிமா ஏன் வந்து ஒரு பெரிய இண்டிவிஜுவல், அது ஏன் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குன்னு நான் சொல்றேன்னா, ஒரு தனி மனிதனால ஒரு மாற்றம் வந்துடும் அப்படின்றத ஒரு சினிமா தொடர்ந்து நம்ப வைக்குது இல்ல. இப்போ ஒரு ஹீரோ இருக்காரு, அந்த ஹீரோ அந்த படத்துல இருந்து அந்த ஹீரோ வருவாரு, நம்மளை காப்பாத்துவார். இப்போ அவதார் படத்தெல்லாம் பார்த்தோம்னா அவங்களுக்குள்ளவே ஒரு மீட்பர் உருவாக மாட்டார், வேற எங்கிருந்தோ ஒருத்தர் வருவாங்க. வேற்று இந்த பூமிவாசி போயிட்டு அங்க போய் காப்பாத்துவாரு. அந்த மக்கள் அடிமைப்பட்டிருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள ஒரு ஹீரோ உருவாக்கணும். இப்போ அந்த மக்களுக்குள்ளவே ஒரு மீட்பர் உருவாக்கும். வட சென்னைன்னு ஒரு படத்துல அற்புதமான ஒரு சீன் இருக்கும்.
வடசென்னை படத்தில், அந்த படத்தில் என்னன்னா ராஜன் கேரக்டர் பார்த்து அந்த பொண்ணு சொல்லும், அங்கே இருக்கிற ஒரு லேடி சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள்லாம் ஆம்பளைங்க வெளியில போயிடுறீங்க, நாங்கள் பொம்பளைங்க குழந்தை குட்டிகள்லாம் வச்சுட்டு வீட்டில் இருக்கணுமே அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக கேட்பாங்க. ஏன் உன் பங்குக்கு நீ வந்தா ரெண்டு பேரும் வெட்ட மாட்டியா அப்படின்னு வாப்புல. ரொம்ப யதார்த்தமாக கேட்பார் ராஜன் அந்த வார்த்தையை. இது வந்து எப்படின்னா அந்த மக்களுடைய வாழ்வியலுக்கு எதிராக, அவங்களுடைய கல்ச்சருக்கு எதிராக ஒரு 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 அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்க அதை அப்ரஸ் பண்ண ட்ரை பண்ணும் பொழுது அந்த மக்களுக்குள்ள ஒரு ஹீரோ உருவாக்குறது தான் சினிமாவுடைய நோக்கமே. இப்போ நான் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலேருந்து வந்து ஒரு படத்தை பார்க்குறேன். பார்க்கும்போது என் சமூகத்தை காப்பாற்றுறதுக்கு விஜய் வருவார், அஜித் வருவார், கமல் வருவார், ரஜினி வருவார் நான் நம்புறதை விட நான் உருவாகணும். அதுதான் அந்த சினிமா எனக்குள்ள ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும். நான் உருவாகி அந்த இடத்துல நான் இந்த படம் பார்க்கும்போது ஏன்டா என்னால் முடியாதா அது அப்படிங்கிற ஒரு இம்பாக்ட் எனக்குள்ள கிரியேட் பண்ணிச்சேன்னா அதுதான் சினிமாவுடைய வெற்றியை. தமிழ் சினிமா அந்த வெற்றி கொடுக்குதுன்ற எனக்கு கொடுத்துருக்கு. பர்சனலாக நான் ஒரு லா ஸ்டூடெண்ட்டு, நான் எனக்கு ஒரு அட்வொகேட் ஆயிருக்கேன்னாக்கா எனக்கான அந்த சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாக நான் சினிமால இருந்து எடுத்தேன். எனக்கும் தமிழ் சினிமால சில படங்கள் கிட்ட நான் முரண்படுறேன். இடஒதுக்கீடுக்கு எதிராக பேசப்பட்ட படங்களோட நான் முரண்படுறேன். ஒரு சில மக்களை வந்து அப்ரஸ் பண்ணி இவங்கெல்லாம் வந்து இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் கிரைம் பண்ணக்கூடியவங்கன்னு சொல்லி பிக்சரைஸ் பண்ற படத்தை நானும் எதிர்க்கிறேன். அதில் நானும் முரண்படுறேன். தமிழ் சினிமா எல்லாமே சூப்பர் ஹிட்னா சொல்ல வரல.